OM Muruga matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பெயர் நிவேதா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஒம்பது வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ரெட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்பராசி, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த மணமகள் வந்துட்டு வேலைக்கெலாம் எங்கேயும் போகலை. தன்னுடைய அப்பாவுடைய வெள்ளிக்கடையை பார்த்துக்கிட்டு இவங்க வந்துட்டு இப்போதைக்கு அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக போகிறதுனால அதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து இவங்க வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காமல் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலையும் கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க வந்துட்டு பிரிஞ்சு வந்துட்டதுனால இந்த மணமகள் வந்துட்டு மறு திருமண வாழ்க்கைக்காக இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு முதல் திருமணம் வந்துட்டு இவங்களுடைய அத்தை அத்தை பையனுக்கு தான் இவங்க திருமணமும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவர் வந்துட்டு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி இவங்க இவங்களை தேவையில்லாமல் சந்தேகப்பட்டு ரொம்பவே அடித்து கொடுமைப்படுத்தினதுனால அடிக்கடி இவங்க வந்துட்டு பிரிஞ்சு வந்து இவங்களுடைய அம்மா வீட்டில் தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் காலடைவில் இது வந்துட்டு கடைசி வரைக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரியான வாழ்க்கை ஒத்து வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேர்த்துமே ரெண்டு பேர்த்துக்குமே தெளிவாக உக்காந்து பேசி முடிவு பண்ணி இவங்க வந்துட்டு முறைப்படி டிவோர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு கள்ளக்குறிச்சி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த வீடு கிட்டத்தட்ட ரெண்டு மாடியில் ரெண்டு வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு வரதட்சணையாக போட்டு வந்த பவுன் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மு இருபத்தஞ்சி சவரனுக்கு மேலே நகை வச்சு வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு கூட பிறந்தவங்கன்ட்டு யாருமே கிடையாது அப்படிங்கிறதுனால இந்த மணமகள் வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி இவங்க நடத்துகிற வெள்ளிக்கடை மூலியமாக மாதம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே லாபம் கிடைக்கிறதுனால இவங்களுக்கு வசதி வாய்ப்புங்கிறதுக்கு எந்த ஒரு பஞ்சமும் கிடையாதுன்னு தான் சொல்லியாகணும். அந்தளவுக்கு இவங்களுக்கு நகை, காரு, பங்களான்ட்டு நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்கள மாதிரியே படிச்சுட்டு ஒரு ஸ்மார்ட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணமான கணவர் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக குடிப்பழக்கம் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மணமகளுடைய உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சடி எட்டு அங்குலம்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நல்லா சிவப்பான நிறத்தில் இருக்கிறதுனால தனக்கு க வரக்கூடிய கணவரும் தன்னை மாதிரியே நல்லா கலராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்மார்ட்டான மணமகனுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான் இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னுடைய குடும்பத்தை கடைசி வரைக்கும் நல்லபடியாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல அன்பான துணைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாம் நேரடியாகவே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர், அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ஆஃபீஸோட அஃபிஷியல் மெயில் ஐடிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடும் உங்களை பிடிச்சிருந்து அவங்களுக்கு ஜாதகம் எல்லாம் ஒத்து போயிருந்ததுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கீதா. இவங்களுக்கு வயது வந்துட்டு இருபத்தி ஆறு வயது தான் ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் தெலுங்கு பறையர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி, மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்பிஏ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு இவங்க சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி கம்பெனியில் மாதம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு திருமணம் பண்ணி ஒரு மாதத்திலேயே தன்னுடைய கணவர் வந்துட்டு ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டதுனால இப்போதைக்கு ரொம்பவே அன்புக்காக ஏங்கிட்டு இன்னைக்கு தனிமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு காதல் திருமணம் தான் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இன்னைக்கு சொந்த பந்தம் கூட எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் அன்புக்காக ரொம்பவே தவிச்சு போய் தனிமையில் வாழ்கிறதுனால தனக்கு உடனடியாக மறு திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு இவங்க ஆசைப்படுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ப்ரைவசிக்காகவே இன்றைக்கி இவங்க மறு திருமணம் உடனடியாக அடுத்த முகூர்த்தத்திலேயே கூட திருமணம் பண்ண ரெடினாக்க பொண்ணு ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு இப்போதைக்கு தனி வீட்டில் தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி சொந்த பந்தம் அம்மா அப்பான்ட்டு எல்லாமே இருந்தும் இன்றைக்கி தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தனக்குன்னு கண்டிப்பாக ஒரு ஆண் துணை தேவைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி இவங்க மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு வேலைக்கு போய் சம்பாரித்த காசுலேயே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பவுன் வந்துட்டு நகை வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. கையிருப்பு பணமாகவே கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் பணம் வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகியிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு குழந்தை எதுவும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஒரு நல்லா படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கக்கூடிய கணவர் கிடைச்சா பரவாயில்ல, அப்படி கிடைக்காத பட்சத்துக்கு ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கணவர் கணவர் கிடைச்சா இவங்களே முழுசாக இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு கடைசி வரைக்கும் தான் கூட இருந்து தன்னை சந்தோஷமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஜாதகம் வந்துட்டு சுத்த ஜாதகம் தான்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இப்போதைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய குரோம்பேட்டை பகுதியில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு, அப்படி இல்லைனாக்கா நம்மளுடைய ஆஃபீஸுடைய அஃபீஷியல் மெயில் ஐடிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடும் உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா மகேஸ்வரி. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு எங்கேயும் வேலைக்கெல்லாம் போகலை, இப்போதைக்கு வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு சொந்தமாக பிரியாணி கடை வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தன்னுடைய கணவர்கிட்டேருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு முதல் கண முதல் கணவர் வந்துட்டு இன்னொரு பொண்ணு கூட தொடர்பில் இருந்துக்கிட்டு தன்னை கவனிக்காமல் தான் வீட்டுக்கும் வராமல் ரொம்பவே இவங்களை கொடுமைப்படுத்தினதுனால இந்த திருமண வாழ்க்கையை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வாழ்க்கையை உதறி தள்ளிட்டு இவங்க வந்துட்டு தனிமையில் தன்னுடைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ரெண்டு பெண் பிள்ளைங்க இருந்து ரெண்டு பேர்த்தையுமே கட்டி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இப்போதைக்கு தனிமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு தனி வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு திண்டுக்கல் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாக வந்துட்டாலும் டபுள் ஓகே, மற்றபடி படிக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பெருசாக வேலை வெட்டிக்கு போகலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இவங்க வெல் செட்டில்டு ஃபேமிலிங்கிறதுனால கடைசி வரைக்கும் தான் கூட மட்டும் ஒரு துணையாக இருந்து தன்னை வழி நடத்தக்கூடிய ஒரு அன்பான கணவர் கிடைச்சா உடனடியாக திருமணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.